மூக்கரட்டான் கீரை வந்து சாலையோரம், தோட்டம், வயல், அதே போல் வந்து நம்ம கிராமப்புறத்தில் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மூக்கரட்டான் கீரை வந்து கிடைக்கும்.
மூக்கரட்டான் கீரை வந்து நம்ம எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, மூக்கரட்டான் கீரையினுடைய பூ வந்து நல்லா கத்திரிப்பூ கலரில் வந்து இருக்கும். மூக்கரட்டான் கீரையில் முன்பகுதி வந்து பச்சை கலரும் பின்பகுதி வந்து சாம்பல் கலரில் இருக்கும். உயிர் காக்கும் மறுவாழ்வு தரக்கூடிய மூக்கரட்டான் கீரை தான் நம்ம பறிச்சுக்கிட்டு இருக்கோம் தோட்டத்தில். இந்த மூக்கரட்டான் கீரை வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உடையது. அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியா நாச்சியப்பன். இன்று அருமையான மருத்துவ குணம் படைத்த மூக்குரட்டான் கீரையை வந்து நம்ம பறிச்சுட்டோம். மூக்குரட்டான் கீரைக்கு வந்து இன்னொரு பேர் வந்து இருக்கு, புனர்வனம் அப்படிங்கிற பேரு. அன்னைக்கு வந்து சித்தர்கள் வந்து வச்ச பேர் வந்து புனர்வனம். கிட்னி சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிக்குமே இந்த மூக்குரட்டான் கீரை வந்து பயன்படுது. டெய்லி வந்து டயாலிசிஸ் இந்த மாதிரிலாம் பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து முக்கியமான மருந்து இந்த மூக்குரட்டான் கீரை. இந்த மூக்குரட்டான் கீரை ஏன் நம்ம பொரியலாகவோ அல்லது வந்து கூட்டாகவோ வச்சு நம்ம அருமையாக வந்து நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உடையது வந்து இந்த மூக்குரட்டான் கீரை. வித்தியாசமான முறையில் நம்ம வந்து சமையல் பண்ண போகிறோம். அந்த சமையல் செய்கிறதுக்கு முன்னால் நமது வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனலை புதுசாக பார்க்கணும் நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ மூக்குரட்டான் கீரையை வந்து க்ளீன் பண்ணி நம்ம சமையல் செய்திருவோம். சமையல் செய்திருவோமா? வாங்க. இந்த இலையை வந்து நம்ம பறித்து நம்ம சமையலுக்கு வந்து எடுத்துக்க வேண்டியதான். இந்த மூக்குரட்டான் கீரையுடைய வேர், தண்டு, இலை அனைத்துமே வந்து மருத்துவ குணம் உடையது. வாரத்துக்கு ஒரு முறை, இரண்டு முறை அல்லது டெய்லி வந்து டயாலிசிஸ் வந்து பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து மூக்குரட்டான் கீரை நம்ம செய்து நம்ம சாப்பிட்டோம்னா கிட்னி வந்து நல்லா செயல்படும், நல்ல ஆரோக்கியம் வந்து பெற்று மறுவாழ்வு வந்து தரக்கூடியது தான் இந்த மூக்குரட்டான் கீரை. ஆண்டவன் கொடுத்த இயற்கையான இந்த மாதிரி பொருளை வச்சுட்டு நம்ம முன்னோர்கள் வந்து நோயற்று வாழ்ந்துருக்காங்க. இந்த கீரை எந்த கீரை, தண்டைக்கீரையோ முருங்கைக்கீரையோ வந்து யாருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. கீரைகள் வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்டா தான் நமக்கு வந்து உடம்புக்கு வந்து நல்லது. கை கால்லாம் பார்த்தீங்கன்னா வீங்கி இருக்கும், வீக்கம் வித்தியாசமாக இருக்கும். அவங்க வந்து இந்த மூக்குரட்டான் கீரையை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா சிறுநீரகம் வந்து நல்லா அருமையாக போகும். சிறுநீரகத்தை வந்து யாருமே வந்து அடக்கக்கூடாது. நம்ம எல்லாரும் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வேலை பார்க்குறவங்க சிறுநீரகத்தை வந்து அடக்குறாங்க. ஒரு நாளைக்கு வந்து சிறுநீரை வந்து ரெண்டு முறை மூணு முறை தான் போகிறாங்க. அந்த மாதிரி வந்து சிறுநீரகத்தை வந்து அடக்கக்கூடாது. சிறுநீரகத்தை வந்து அப்படி அடக்குனீங்கன்னா கல் வந்து ஸ்டோன் வந்து ஃபார்ம் ஆகும், வந்து கிட்னியில் கிட்னி வந்து பிரச்சனையாகும். மஞ்ச காமாலை வந்தாலும் சரி ரத்த சுகம் இருக்காது, கிட்னியில் வந்து உப்பும் வந்து சேரவும் விடாது. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உடையது. கல்லீரலில் வந்து நம்ம பாதிப்பு உள்ளவங்க நம்ம இந்த மூக்குரட்டான் கீரையை நம்ம சாப்பிட்டோம்னா கல்லீரலை வந்து புதுப்பிச்சு ஒரு புத்துணர்வு மறுவாழ்வு வந்து தரக்கூடியது. டெய்லி வந்து மது அருந்துறாத்திலா மது பிரியர்கள், ஆனால் மது வந்து சாப்பிட்டோம்னா கிட்னி வந்து போயிடும். இந்த மூக்குரட்டான் கீரையை வந்து வாரத்தில் ஒரு முறை நம்ம பறித்து நம்ம செய்து நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு நல்லது. சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க மட்டுமே சாப்பிடணும்னு கட்டாயம் இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உடையது. மூக்கரட்டான் கீரையுடைய வேறு, தண்டு, கீரை எல்லாம் வந்து ஒரு மிதமான வெயிலில் வந்து நம்ம காய வச்சு நம்ம அரைச்சி பவுடராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. மூக்கரட்டான் கீரையை வந்து நம்ம பறித்து நல்லா ஆஞ்சிட்டோம். இப்போ நம்ம அலசிக்குவோம். ஏன்னா க மண் வந்து கண்டிப்பாக இருக்கும், தண்ணியில் வந்து அலசிக்கிறோம். வந்து மண் இல்லாமல் அலசிக்கணும். நல்லா அலசியாச்சு. சிறுநீரகத்தை புதுப்பித்து மறுவாழ்வு தரக்கூடிய உயிர்காக்கும் மூலிகை மூக்குரட்டான் கீரை கூட்டு தயார் பண்ணுறதுக்கு மண் பாத்திரம் வச்சுக்கிறேன். பாசி பருப்பு என்ற சிறு பருப்பு வேக வைக்கிறதுக்கு நம்ம கூட்டு தயார் பண்ணுறதுக்கு தண்ணி வந்து கால் லிட்டர் ஊற்றிக்கிறேன். நூறு கிராம் பாசி பருப்பை வந்து தண்ணியில் அலசி சேர்க்குறப்ப உரிச்சு அலசி வெட்டியை வந்து பெரிய வெங்காயம் ஒன்று, உரிச்ச பூண்டு வந்து பதினஞ்சு வந்து சேர்த்துக்கிறோம். தக்காளி பழம் ஒன்று சேர்த்துக்கிறோம். கீரின பச்சை மிளகா மூணு சேர்த்துக்கிறோம். கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். பாசி பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா வந்து நல்லா வேகட்டும். மூடி போட்டுக்குவோம். அருமை, நல்லா பருப்பு வெந்துருச்சு. மூக்கரட்டான் கீரையை வந்து நம்ம அலசி நம்ம சேர்க்குறோம் பருப்போட. மூக்கரட்டான் கீரையை அப்படியே பருப்போட சேர்த்து அப்படியே நைஸாக அப்படியே கிண்டி விட்டு ஒரு ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறோம். கல் உப்பு சேர்த்தோம்னா நல்லா மூக்கரட்டான் கீரையில் நல்லா சாரும். மூக்கரட்டான் கீரை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும் பருப்போட. கீரை எந்த கீரையாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அதிகமாக வந்து வேக்காடு வந்து கொடுக்கக்கூடாது. அரை வேக்காடு இருந்தால் போதும். இப்போ வந்து மூடி போட்டுக்குவோம். மூக்கரட்டான் கீரை வந்து நல்லா பருப்போட நல்லா வெந்துருச்சு. கீரையை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கியும் சேர்க்கலாம், பருப்பில் இப்படி வேக வச்சும் சேர்க்கலாம். ஒரு தாளிப்பு ஒன்று இருக்குது. மூக்கரட்டான் கீரையை வந்து தாளிக்கிறதுக்கு மண் கடாயை வச்சுக்குவோம். மண் கடாய் நல்லா காஞ்சிருச்சு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ரெண்டு வரமிளகாய், அரை ஸ்பூன் கடுவுளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறோம். சீரகம் கடுவுளுந்த பருப்பு வந்து நல்லா எண்ணெயில் வந்து பொரிஞ்சிருச்சு. உரிச்ச சின்ன வெங்காயம் வந்து ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறோம்.
சின்ன வெங்காயம் வந்து எண்ணெயில் நல்லா ஒரு முக்கால் தரத்துக்கு நல்லா வெந்துருச்சு. சீரகம் சோம்புத்தூள் வந்து கலந்தது நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். எண்ணெயில் அப்படியே வதக்கி கொடுத்து எண்ணெயில் வதக்கின வெங்காயம் மசாலா வந்து சேர்த்துக்கிறோம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறோம். பெருங்காயத்தூள் போட்டு அப்படியே மூக்கரட்டான் கீரையை பருப்போட பெருங்காயத்தை கிண்டு கிண்டு நல்லா கிண்டி மூக்கரட்டான் கீரையை வச்சு நம்ம ஒரு அருமையான கூட்டு வந்து தயார் பண்ணிட்டோம். கொஞ்சம் ஆறணும். ஆறுன பிறகு நல்லா கடைஞ்சிக்கணும் மத்தில்.
மூக்கரட்டை கீரை வந்து நல்லா ஆறிடுச்சு. மற்ற வச்சு நம்ம கடைஞ்சிக்கிறோம். அப்படியே இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிக்கணும். கடைஞ்சா அருமையாக இருக்கும். சும்மாவும் கடையாமையும் சாப்பிட்லாம். இப்படி மத்து இல்லாதவங்க மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். நல்லா கடைஞ்சாச்சு. அருமையான மூக்கரட்டான் கீரை கடையில் வந்து அருமையாக பண்ணிட்டோம்.
சிறுநீரகத்தை வந்து நல்லா பாதுகாத்து மறுவாழ்வு தரக்கூடிய மூக்கரட்டான் கீரை வந்து கடையில் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். சாப்பிட்டு பார்ப்போம். அருமையாக இருக்குது. நம்ம எப்பவும் நம்ம கீரை இந்த எல்லா கீரையும் சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்குது. மூக்கரட்டான் கீரையில் வந்து சூப்பு, துவையல், கூட்டு இந்த மாதிரி கடையில் இந்த மாதிரிலாம் செய்து சாப்பிட்லாம். மூக்கரட்டான் கீரை எங்கேயாவது கிடச்சிச்சின்னா இதே மாதிரி நீங்கள் வந்து மூக்கரட்டான் கீரையை வந்து கடையில் பண்ணி சாப்பிடுங்க. நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியான் ஆச்சியப்பன். நன்றி, வணக்கம்.